ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு ஸ்டைலில் பூண்டு தொக்கு எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. 5 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், 50 கிராம் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த 5 தக்காளி கட் பண்ணி போட்டு கொஞ்சம் புளி போட்டுக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா வேகட்டும். அதிலே கல்லுப்பு கொஞ்சம் சேர்ந்துக்கலாம், எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துடலாம். அது நல்லா கொதித்து வேகட்டும். நல்லா மசிச்சு வர்ற அளவுக்கு நல்லா வெந்துடணும். அப்போ தான் அந்த பச்சை வாசம் எல்லாம் போயிடும். நமக்கு சீக்கிரம் பண்ணிடலாம் இந்த தக்காளி வெந்துருச்சுன்னா. அப்புறம் அதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா அரைச்சிட்டு வரணும். அந்த தண்ணி வந்து அப்படியே வச்சுருங்க, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு சின்ன வடக்கல் சட்டியில் அரை ஸ்பூன் வெந்தயம், கடுகு தாளிப்போம்ல அந்த கடுகுலேருந்து அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதனால தான் அதில் உளுந்து இருந்துச்சு, அதோடு சேர்த்து நான் வறுத்துட்டேன். வெறும் சட்டியிலே வதக்கிக்கோங்க, ட்ரையாக வதக்கலாம். நல்லா இப்போ வந்து வதக்கியாச்சு. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து அதையும் லைட்டாக அந்த சூட்டுலேயே வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். அது கருவேப்பிலையும் இந்த 2 பொருளையும் சேர்த்து அதோட பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பொடியை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். அதை வடைச்சட்டியில் இன்னொரு வடைச்சட்டி பற்ற வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் வந்து நம்ம 50 கிராம் பூண்டு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் இது வந்து நல்லாயிருக்கும். இந்த பூண்டு தான் ரொம்ப மணமாக இருக்கும் இந்த தொக்குக்கே, இந்த பூண்டு தான். இதையும் லைட்டாக 1க்கு 2ஆக ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தால் போதும். இந்த மிக்சி ஜாரில் போட்டு நிறைய அரைக்க வேண்டாம், மையாமல் லைட்டாக அரைச்சாலே போதும். பாதி பாதியாக தான் இருக்கணும். அப்புறம் ஒரு 10 பல் பூண்டை லைட்டாக நச்சிருக்கேன். இந்த நல்லெண்ணெய் அந்த சட்டியிலே ஊற்றி கடுகு போட்டு அது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தட்டி வச்சுருக்கிற ஒரு 10 பூண்டு அதையும் எடுத்து போட்டு நல்லா ரோஸ்ட்டு பண்ணணும். இதிலேருந்து ஒரு மணம் வரும். அப்புறம் சின்ன வெங்காயம் கழுவி எடுத்து போட்டுடலாம். அந்த 100 கிராம் சின்ன வெங்காயமும் போட்டுடலாம். இந்த சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடையில இந்த சின்ன வெங்காய டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த பூண்டோடு சேர்த்து ரொம்ப சின்ன வெங்காயம் போட்டிருக்குறோம். இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்குனதுக்கப்புறமா மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். அந்த எண்ணெயிலேயே வதக்குனா தான் அந்த மிளகாத்தூள் ஸ்மெல் வந்து அடிக்காது. உப்பு வந்து நம்ம அதிலேயே சேர்த்திட்டோம் தக்காளி வேகையில், அதனால் இதில் நான் சேர்க்கலை, பார்த்துட்டு சேர்த்துக்கலான்ட்டு. இந்த அரைச்சி வச்ச தக்காளி விழுதை அதில் ஊற்றி நல்லா ஊற்றிட்டு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுறலாம். அது எண்ணெயிலேயே கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். அந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த வேக வச்ச தண்ணியை சேர்த்து இதில் எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அந்த பூண்டு 1க்கு 2ஆக அடித்து வச்சோம்ல அந்த பூண்டு தொக்கையும் போட்டுடலாம்.
போட்டு ஒரு கிளறு கிளறி ஒரு 10 நிமிஷம் நம்மள வேகட்டும், மூடி வச்சிடலாம். சிம்லேயே வச்சுருங்க. லைட்டாக எண்ணெய் மேலே மிதங்கி வரும். அந்த பதத்தில் நம்ம அரைச்சி வச்ச பொடியை எடுத்து போடணும். கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு, இந்த பச்சை பசெல்லாம் போயிருச்சு. இப்போ வந்து அந்த பொடி வந்து லாஸ்ட்டில் தான் போடணும். இப்போ போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வையுங்க. அந்த பொடி லாஸ்ட்டில் போட்டால் தான் கம கமன்னு நல்லா மணக்கும். இது 2 நாள் ஆனாலும் கெடாது. இப்போ எண்ணெயெல்லாம் மேலே திரிஞ்சு வந்துருச்சு. நல்லா பார்க்கவே சாப்பிடுன்னு போல் தோணும், அந்த அளவுக்கு இருக்குது. ரெட் கலராக நல்லா இருக்குது. இது வந்து சப்பாத்திக்கும் நம்ம எங்கேயாச்சும் டூர் போனால் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுக்கலாம். சாப்பாட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம், இட்லிக்கும் கூட நல்லா இருக்கும். இது 2 நாளைக்கு நல்லா கெடாமல் இருக்கும் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சோம்னா. ஏன்னா நம்ம புளி போட்டிருக்கிறோம்ல, அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்குனாங்காட்டி நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதேமாரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.